க்ளோஸ் கப்பல்.
நம்ம ஆளுக்க நேவி இறங்குங்கப்பா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாம்பன் பாலத்தை கடந்து போகும்போது, அதாவது நம்ம கடற்படைக்கு சொந்தமான ஒரு கப்பல் கடந்து போச்சுங்க. அந்த கப்பல் கடந்து போகும்போது காற்றின் வேகம் அதிகமாக இருந்துச்சு. அந்த கப்பலில் ஏற்பட்ட பிழைனால அந்த கப்பலே வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோர சம்பவத்தை அனுபவிச்சிருக்கும். ஆனால் வந்து இறைவனால் தடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு காணொலியவே நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை மறந்துடாமல் கடைசி வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து பாருங்க. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா அந்த கப்பலை ஓட்டின மாலுமியோட தந்திரத்தினால தைரியத்தினால தாங்க இன்னைக்கு இந்த கப்பல் வந்து ரொம்ப சேஃபாகவே இருந்திருக்கு.
சின்னதாக இருக்கு. ஷார்ட்ஸ் எடுக்கு. லாஸ்ட்ல விடுது. க்ளோஸ் கப்பல்.
மக்களை இவ்வளோ அருமையாக கடந்து போன இந்த கப்பல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கப்பலில் ஏற்பட்ட சின்ன பிழைனால தாங்க, அதாவது சுக்கான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியில் வேலை ஏற்பட்டனால அந்த மாலுமினால அதை வந்து ரிவர்ஸோ ஃபார்வர்டோ மட்டும்தான் போட முடியும். அதை வந்து வேற எந்த பக்கமே திருப்ப முடியாது. ஏன்னா வந்து அது வேலை ஆயிடுச்சுன்னா அப்படின்னா அது திரும்பாது. ஸோ அதனால காற்றின் வேகம் அதிகமாக இருந்தாலும் இந்த படகு எந்த நிலைமைக்கு போதும் பாருங்க.
ஏய் தம்பிக்காரன் நாள்ரா. ஏய் நாள்ரா. போட்டா
டேய் வீடியோடா வீடியோடா பாஸ்வேர்ட்ல டேய் ஏய் என்ன வந்த வேகத்துல வளைஞ்சு விடுது. சங்கீதம் எடுத்துட்டியா?
தள்ளு போயிட்டு தள்ளு போயிட்டு
அப்படி இருக்காது, எப்படி எடு, ஃப்ரேம் மாத்தி எடு.
எல்லாரும் நீங்க இங்க
என்னடா வந்த
ஏ நம்ம ஆளுக்க நேவி இறங்குங்கப்பா. ஏ
ஏய் போச்சுடா போச்சுடா போச்சுடா.
இவர் ஏன்டா குத்தி நிக்கிறாரு?
என்ன நடத்துறேன் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
மக்களே ரொம்ப கஷ்டமான நிலைமையில ஓடிக்கு இருக்கு மக்களே. ஏன்டா என்னடா ஆச்சு? இன்ஜின் கோளாறு ஆயிட்டாடா?
ஏய் இரு, வந்த வேகத்துல அவ்வளோ திரும்பி போயிடான்.
மிரண்டுட்டாங்களே போட்டுட்டு அது கிளம்பிரும்.
அவன் ஏய் இப்ப தராத்தோட மூணு தானே என்ன ஆகுதுன்னு நினைக்க நீ பாடுக்கிறதுக்கு.
ஏ அவர் பறந்துட்டாரு அவரு. நம்ம ஆளுக்க உதவி செய்யறத பாருங்க. இதுதான் பாம்பன் மீனவர்களின் நல்ல உள்ளங்கள்.
மக்களே, ஒரு வழியா தென்கடலுக்கே வந்துருச்சுங்க. அதாவது இந்த கப்பல் எங்க இருந்து போச்சோ மறுபடியும் அதே இடத்துக்கு வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னா அந்த கப்பலை இயக்குன மாலுமி தாங்க. அதாவது அவரோட தந்திரமும் தைரியம்லாம் இருந்ததுனால மட்டும்தான் இந்த அளவுக்கு சேஃபா வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து கப்பல் போறதுக்கு அந்த ஆத்துவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மட்டும்தாங்க கப்பல் ஒழுங்காவே போக முடியும். ஸோ அதை மீறி அது வந்து லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ ஏதாவது ஒரு இடத்துக்கு திசை மாதிரி போயிட்டு அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாவே கல்லா இருக்குங்க. கல்லு பாறையா இருக்கனால அந்த போட்டு அந்த கப்பல் வந்து எதா இருந்தாலுமே வந்து சுக்குநூறு ஆயிருங்க. ஸோ ரொம்பவே சேஃபா போயிருக்குங்க. மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட வந்து பாம்பன் பாலம் ஓப்பனிங் பண்ண வந்துட்டோம். வந்து அந்த போட் வந்து பயங்கரமாக வந்து ஃபாஸ்ட்டாக கடந்து போனதை நம்ம வந்து நல்லா எக்ஸைட்டாக பார்த்துக்கிருந்தோம். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த போட்டில் சின்ன பழுதாயிடுச்சுங்க. என்ன பழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த போட்டோட ப்ரொப்போலர்லையோ சுக்கான்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கான் பகுதியிலுமே வந்து ஏதோ வேலை ஆயிடுச்சுங்க. அதாவது அந்த போட்னால எங்கேயுமே திருப்ப முடியல, அதாவது ஒரு ஸ்டெடியாகவே இருக்க முடியல. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கடலோட நீரோட்டமும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அந்த போட்டு போன வேகத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பயங்கரமா ஒரு சம்பவமே நடந்திருக்குங்க. ஏதோ வந்து ஒரு கடவுள் காப்பாத்துற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அவங்க சேஃபாவே போயிருக்காங்க. ஏன்னா இந்த காத்துக்குள்ள அந்த போட்லாம் வந்து அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா எதுவுமே மிஞ்சாது, சுக்குநூறா போயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்பவமே இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க சொல்ல முடியும். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்குமே அப்படியே ஷேர் பண்ணிட்டுருங்க. அந்த போட்டு பார்க்கறது நினைச்சு பார்க்கும்போது, லைவா பார்க்கும்போது அது உண்மையிலே ஒரு வீடியோ எடுக்கிற கூட அந்த கையில ரொம்ப பதறாட்டம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டோம். ஏன்னா அவங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது. அதாவது புதிய பாம்பன் பாலத்தில் கொண்டு போய் முட்டுற மாதிரி போயிடுச்சுங்க. அப்படிலாம் முட்டுச்சு அப்படின்னா அவங்க அதுக்கு ஃபைன் கட்டணும். அதே மாதிரி இந்த போட்டை சேவ் பண்ணணும், அங்கே உள்ள உள்ள ஆட்களை பார்க்கணும். இன்னொன்று அந்த ஒரு மூணு தராத்துல போனாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபைபர் போட்டில் போனாங்க. அவங்க மூணு பேருமே வந்து அதில் வந்து அந்த போட் முட்டினதுல அவங்களும் மிஸ் ஆயிருப்பாங்க. ஸோ நிறைய சம்பவம் வந்து இப்போ வந்து எதுவுமே நடக்காத அளவுக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஏதோ சாமி குறுக்க வந்து தான் சொல்ல முடியும். இந்த வீடியோவை அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து நடக்கும். ஏன்னா வந்து ரொம்ப சேஃபாக போகணும். போட்டில் வந்து ஒரு சின்ன ஃபால்ட்டு தான், ஒரு ப்ரப்போலர்லையோ சுக்கால சின்ன ஒரு ஃபால்ட்டில் அவங்க எந்த அளவுக்கு சம்பவத்தை எதிர்கொண்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாடா, பை பாய். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.